ஜேஆர் மூவிஸ் தயாரிப்பில் எங்க வீட்டு பிள்ளை, நான் ஆணையிட்டால், ஒளி விளக்கு ஆகிய அருமையான படங்களை இயக்கியவர் சாணக்கியா. மீண்டும் புதிய பூமி திரைப்படத்தை சாணக்கியா அவர்கள் இயக்கினார். இந்த திரைப்படம் ஜூன் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அன்று வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். இப்படம் தென்காசி சட்டமன்ற இடைத்தேர்தலை முன்னிட்டு விரைந்து வெளியிடப்பட்ட படமாகும். இப்படத்தில் எம்ஜிஆர் மக்களுக்கு சேவை செய்யும் மருத்துவராக நடித்தார். தென்காசி தொகுதியில் போட்டியிட்ட திமுக கழக வேட்பாளர் பெயர் சம்சுதீன் கதிரவன். எனவே எம்ஜிஆரும் கதிரவன் என்ற பெயரிலேயே படத்தில் கதாநாயகனாக நடித்தார். படத்தின் வசனத்தை தென்பாண்டி சிங்கம் அன்றைய ராமநாதபுரம் மாவட்ட திமுக கழக செயலாளர் எஸ் எஸ் தென்னரசு எழுதினார். படத்தின் பாடல்களை எழுதியவரோ கவியரசர் கண்ணதாசன். தேர்தலை மையமாக வைத்து பிரச்சார பாடல் ஒன்று தேவை. அதனை கவியரசர் எழுதாமல் பூவை செங்குட்டுவனை எழுதுமாறு செய்தார். அந்த பாடல்தான் நான் உங்க வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை என்ற பிரபலமான பாடலாகும். இக்கருத்தமைந்த பாடலை கவியரசர் எழுதாமைக்கு காரணம் அவர் பெருந்தலைவர் காமராஜரின் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் பெரும் பற்று கொண்டிருந்தமையே எனலாம். இங்கேதான் கவியரசருக்கும் புரட்சி நடிகருக்கும் இருந்த ஆழமான நட்பு, பரஸ்பரமாக விட்டுக் கொடுக்கும் பாங்கு, கவியரசரின் கவிதைகளுக்கு புரட்சி நடிகர் தந்த மதிப்பு ஆகிய பெருந்தன்மைகள் வெளிப்படுகின்ற விதங்கள் தெளிவாகின்றன. கவியரசருக்கும் புரட்சி நடிகருக்கும் அவரவர் இயக்கங்கள் தேவை. கலையுலக பயணத்திலோ மாறுபடாத மனங்கள் தேவை. எனவே அறிந்து தெரிந்து செயல்பட வேண்டிய விதங்களில் முடிந்தவரை இரு மனங்களும் செயலாற்றிய மேன்மை இங்கே புலப்பட்டன எனலாம். இதனை புதிய பூமி தோன்றுவித்த புதுமை என்று கூட கூறலாம். படத்தில் கண்ணதாசன் எழுதிய பாடல்களை பார்ப்போம். நெத்தியில பொட்டு வச்சேன், நெஞ்ச அதில் தொட்டு வச்சேன் என தொடங்கும் இனிமையான பாடல் ஒன்று கதாநாயகி கலைச்செல்வி நடித்த பாடல் காட்சிக்காக எழுதப்பட்டது. அடுத்தது விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை என தொடங்கி விருந்து என்றாலும் வரலாம், மருந்து தந்தாலும் தரலாம், அதில் நாளை என்ன நல்ல வேலை என்ன, இங்கு நான்கு கண்களும் உறவாட என்று தொடரும் நாயகன் எம்ஜிஆர் நாயகி ஜெயலலிதா நடிக்கும் காதல் காட்சிக்காக கனிந்து வந்த பாடல் ஒன்றாகும். மக்கள் திலகம் எம்ஜிஆரின் நூறாவது படமான ஒளி விளக்கு செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அன்று வெளியாகி வெற்றி பெற்றது. இந்த படத்திலும் கதாநாயகி கலைச்செல்வி ஜெயலலிதா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் புரட்சி நடிகரின் இரண்டு படங்களே வெளியாயின. வெளியான அடிமை பெண், நம் நாடு ஆகிய இரண்டு படங்களும் திரையுலகில் வெள்ளி விழாக்களைக் கண்டு பெரும் சரித்திரங்களையே படைத்தன. இவ்விரு படங்களிலும் தமிழக முதல்வராக இருந்த புரட்சி தலைவி ஜெயலலிதாவை கதாநாயகியாக நடித்து பெரும் புகழ் கண்டார். அறிஞர் அண்ணாவின் மறைவும் அரசியல் மாற்றங்களும் திமுக கழக பொருளாளர் என்ற பொறுப்பும் புரட்சி நடிகருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் அதிக படங்களை வெளியிட இயலாத நிலை ஏற்படுத்தியது எனலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த ஐந்து படங்கள் வெளியாயின. இவற்றுள் எம்ஜிஆருடன் வாணிஸ்ரீ இணைந்து நடித்த தலைவன் என்ற படம் மட்டும் எதிர்பார்த்த வெற்றியை எட்டவில்லை. ஏனைய நான்கு படங்களான மாட்டுக்கார வேலன், என் அண்ணன், தேடி வந்த மாப்பிள்ளை, எங்கள் தங்கம் ஆகியவை பெரும் வெற்றிகளை பெற்றன.
இந்த நான்கு படங்களிலும் கதாநாயகியாக நடித்தவர் ஜெயலலிதா தான். இந்த நான்கில் மேகலா பிக்சர்ஸ் வெளியீடான எங்கள் தங்கம் தவிர ஏனைய மூன்று படங்களிலும் பாடல்களை கண்ணதாசன் எழுதினார். ஜெயந்தி பிலிம்ஸ் தயாரித்து ப நீலகண்டன் இயக்கத்தில் கே வி மகாதேவன் இசையில் கண்ணதாசன் பாடல்களோடு எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் ஜெயலலிதா, லட்சுமி ஆகிய இருவரோடு நடித்த மாட்டுக்கார வேலன் ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்று தமிழர் திருநாளில் வெளியானது. சென்னையில் மாட்டுக்கார வேலன் திரையிடப்பட்ட பிளாசா, பிராட்வே, சயானி, கிருஷ்ணவேணி ஆகிய நான்கு திரையரங்குகளிலும் தொடர்ந்து தினமும் மூன்று காட்சிகளுக்கு குறையாமல் நூறு நாட்கள் ஓடி சாதனை சரித்திரம் படைத்தது. இத்தகு சாதனைக்குரிய படத்தில் நம் சாதனை கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அனைத்து பாடல்களுமே பரபரப்பான வரவேற்பினை பெற்றன. டி எம் எஸ் குரல் கொடுத்து எம்ஜிஆர் நடித்த பாடல் காட்சிக்காக கவிஞர் தந்த பாடல் ஒன்று இதோ. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா, அவ உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. நாற்பது வயது எட்டி நிற்கும் பலருக்கும் பாடல் முழுமையும் நினைவுக்கு வரலாம். இல்லையெனில் பாடல் காட்சியாவது நினைவுக்கு நிச்சயம் வரலாம். அடுத்து தொட்டுக்கொள்ளவா, நெஞ்சில் தொடுத்து கொள்ளவா, பட்டுக்கொள்ளவா, மெல்ல பழகிக் கொள்ளவா என்று தொடங்கி தங்கத்தினால் கலசம் வைத்த கோபுரம் நடை தவழும் போது குலுங்கும் இசை ஆயிரம் என்றே வளரும் இனிய பாடலையும் கவியரசர் படைத்திட்டார். கோமாதா எங்கள் குலமாதா என பாடல் கொடுக்கும் பசுவின் பெருமையை பாடி புகழ்ந்தவரே கண்ணதாசன் தான். அவர்தான் மாட்டுக்காரன் வேலன் மகிழ்ந்து பசுவை புகழ்ந்து பாடுவதற்காக அருமையான பாடல் ஒன்றை ஆக்கி தந்தார். அப்பாடல் சத்தியம் நீயே தர்ம தாயே, குழந்தை வடிவே தெய்வ மகளே, குங்கும கலையோடு குலகாக்கும் பெண்ணே, குணத்தில் பசுவென்று சொல்வார்கள் கண்ணே, காலையில் உன் முகம் பார்த்த பின்னே கடமை செய்வாள் எங்கள் தமிழ்நாட்டு பெண்ணே. இப்படி தொடங்கும் பாடல். இப்பாடல் காட்சியில் ஆரவாரத்துடன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தோன்றிய போது திரையரங்குகளில் எழுந்த கரவொலிகள், ஓசைகள், ஆர்ப்பாட்ட ஆனந்த காட்சிகள், அப்பப்பா அந்த காலகட்டங்கள் இனி திரையுலகில் திரும்புமா? இப்பாடல் முழுவதுமே கருத்துக்களை அள்ளி அள்ளி தரும் அழகோ தனி அழகுதான். பால் கொடுப்பாய் அது தாயாரை காட்டும், பாசம் வைப்பாய் அது சேயாக தோன்றும், அம்மாவை அம்மா என்று அழைக்கிற சொல்லும் அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ. கேட்டீர்களா என்ன வினோதம்? அன்பான தமிழாம், அதற்கு அம்மா என்று அழைக்கின்ற சொல்லை தந்ததை பால் கொடுக்கும் பாசமுள்ள பசுவாம். இன்னும் பெருக்கெடுத்து வரும் இனிய வரிகளைத்தான் வாசிக்கலாம். வளர்த்தவரை உன்னை மறந்து விட்டாலும் அடுத்தவரிடத்தில் கொடுத்து விட்டாலும் வளர்ந்த இடத்தை நீ மறக்காத செல்வம். வாய் மட்டும் இருந்தால் மொழி பேசும் தெய்வம். நன்றி மறவாத பேசும் வாயில்லாத செல்வம். அந்த பசுவிற்கு பேசும் வாய் இருந்தால் அதுவே மொழி பேசும் தெய்வமாம். கண்ணதாசா, கருத்து கவிக்கடலே, உன்னை எப்படியா தான் எண்ணத்திலிருந்து எம்ஜிஆரால் அகற்ற முடியும்? தன்னையே கொடுப்பதில் வாழைக்கு ஈடு, சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு. பொன்னையே தந்தாலும் உனக்கேது ஈடு, பூ போல வைத்துன்னை காப்பதென் பாடு.
நார், இலை, பூ, தண்டு, பழம் என அனைத்தையும் கொடுக்கும் வாழைக்கு ஈடே பசு. குடும்ப வாழ்க்கை நடத்தும் சம்சாரிக்கு ஒரு பசுவே போதும். பொன்னையை கொட்டி கொடுத்தாலும் அந்த பசுவுக்கு ஈடாகாது. எனவே அப்பசுவை பூ போல வைத்து காப்பதே தனது பாடாகிய உழைப்பின் உயர்வாகும் என்று மாட்டுக்காரன் வேலனாய் நின்று எம்ஜிஆர் சொல்லும் தத்துவம் என்றைக்கும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் தத்துவம் தானே. இந்த தத்துவத்தை படத்தில் கூறி நின்ற எம்ஜிஆரும் பாடலில் தந்த கண்ணதாசனும் என்றும் தமிழகத்தின் தத்துவ நாயகர்களே என்று சொல்லலாம். இப்பாடல்களை பாடிய டி எம் எஸ் சவுந்தரராஜனும் பி சுசீலாவும் ஒலித்த அவர்களின் குரல்கள் மூலம் நம் இதயங்களில் என்றும் நிலைத்திருப்பார்கள் என்பது நிஜம்.